அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு மிதுன ராசிக்கு ஏன் இந்த நிலை, நடந்ததும் நடக்க போவதும் அப்படிங்கிறதா இந்த வீடியோவோட தலைப்பு. 2026, 27, 28 நடக்க போற சில விஷயங்களை பத்தியும், 2025 இவ்வளவு நாள் நடந்த விஷயங்களை பத்தியும் ஒரு சின்ன அலசல், உங்களோட கிரகநிலை, அதாவது மிதுன ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய கோச்சார கிரகநிலைகளை பத்தின ஒரு புரிதலையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்பை கீழே கொடுத்துருக்கேன், அதை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாலே என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாவது ராசியா வரக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 இது வரைக்கும், இப்போ நம்ம அக்டோபர்ல பேசிட்டு இருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதங்கள் ஆச்சு சனி பெயர்ச்சி ஆகி. சனி 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. ஒரு உபஜயஸ்தானம். நிறைய பலன்கள் நல்லா இருக்கும், நிறைய வீடியோக்கள் நீங்க பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்கும், ராஜயோகம் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் சொல்லிக்கிற மாதிரி எதுவும் பெரிய மாற்றங்கள் எதுவும் தெரியலையே. அதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா உங்களோட ராசிக்கு வந்த ஜென்ம குரு ஒன்று. ரெண்டாவது சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரம். அவர் சஞ்சரிக்கிற நட்சத்திரத்தை பாருங்க, பூரட்டாதி முடிஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ உத்திரட்டாதி அப்படிங்கிறது திரும்பவும் சனியோட ஒரு டெட்லியான அந்த ஒரு பாவ கணக்குகளை சேர்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஏன்னா அவரோட நட்சத்திரத்தில் அவர் சஞ்சரிக்கும் போது மெதுவாக தான் செய்வார். ஆனால் சில வாய்ப்புகள் வந்திருக்கும், சில வசதிகளை உருவாக்கி இருப்பீங்க, நிறைய நல்ல விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அங்கங்க நமக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கும். இது எல்லாமே நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இன்னும் இது வரல, சரியான பலன்கள் சரியான அமைப்புகள் அப்படிங்கிறது வரல. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய தடைகள், தாமதங்கள், ஒரு ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லாத தன்மை, கடுமையாக உழைப்போம் ஆனால் அதுக்கு உண்டான கிரெடிட் நமக்கு கிடைக்காது. இந்த 10ல சனி வந்துச்சுனாலே இதுதான். நிறைய ராஜயோக பலன்கள்லாம் கொடுத்தா கூட இந்த 10ல இருக்கக்கூடிய சனி வந்து நம்மள்ட்ட அதுக்கு ரிட்டனாக எதிர்பார்க்கறது வந்து கடுமையான உழைப்பு. நம்ம வந்து அந்த இடத்துல ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் நமக்கான ரிசல்ட் கிடைக்கும். பேசிவான ரிசல்ட்டை நம்ம இந்த மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்து சனியினால எதிர்பார்க்க முடியாது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த 2026 எப்படி இருக்கு? 2026 4வது மாசத்துக்கு மேல குரு பெயர்ச்சி நடக்குங்க. இவ்வளவு நாள் ஜென்ம குருவா இருந்துட்டு வந்த குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு வரார். அது ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. ஸோ அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த குரு பெயர்ச்சியானது மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு உச்சத்தன்மையோட இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. இது மிதுனத்துக்கு மட்டும் இல்லாம 12 ராசிகளுக்குமே யோகம் கொடுக்கக்கூடியதுதான். ஏன்னா 12 வருஷம் கழிச்சு குரு உச்சமாகிறார். அது ஒரு மிகச்சிறந்த அமைப்பு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா ஏன் மிதுனத்துக்கு அது ஒரு மிக ஒரு நல்ல, குறிப்பா அது பொருளாதார தன்மைகளை கொடுக்குது அப்படின்னா அது 2ஆம் இடம். அவர் அந்த 2ஆம் இடத்துக்கு வந்து 10ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்கக்கூடிய சனியை பார்ப்பார். அதுதான் இங்க பெரிய பெரிய ஹைலைட் பண்ணக்கூடிய விஷயம். பணபர ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லணும்னா 2, 6, 10 இதுதான் பொதுவான பணபர ஸ்தானங்கள். இதுல 2ஆம் இடத்துக்கு 10ஆம் அதிபதி வந்து அந்த 10ஆம் இடத்துல பாக்கியாதிபதி அமரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நிலை, ஒரு பாசிட்டிவான நிலை அப்படிங்கிறது 2026 மிட்டில், அதாவது ஏப்ரல் மே ஜூனுக்கு அப்புறமே மிதுன ராசிக்கு வரப்போகுது. இப்போ அந்த 6 மாசங்கள், இப்போ எதிர்கொள்ளக்கூடிய இப்போ இந்த நவம்பர்லேருந்து ஒரு 6 மாதங்கள் நீங்கள் மிக அமைதியாக இருக்கணும். பெரிய முயற்சிகள் எதுவும் எடுக்காதீங்க, பெரிய ரிஸ்க் எதுவும் எடுக்காதீங்க. ஏதாவது தொழில் தொடங்க போகிறேன், ஏதாவது புதிய முயற்சிகள், புதிய ப்ராஸ்பெக்ட் ஏதாவது முயற்சி பண்ண போறீங்க அப்படின்னா இந்த நேரம் கொஞ்சம் அமைதியாக இருங்க. இந்த 6 மாதம் அதுக்கான கிரவுண்ட் ஒர்க் எடுங்க. அதே மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்கள் வேலை மாற்றத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் 2026 4வது மாதத்துக்கு அப்புறம் தான் வரும். பற்றின டீட்டெயில்டான வீடியோ நம்ம வந்து அடுத்த நவம்பர் டிசம்பரில் உங்களுக்கு புத்தாண்டு பலன்களில் வரும். அது இந்த 12 மாதத்துக்கு உண்டானது மட்டும்தான் இருக்கும் அந்த இதில் 26க்கான புத்தாண்டு பலன்கள். ஆனால் இந்த வீடியோவில் நான் குறிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 6 மாதங்கள் நீங்கள் மிக அமைதியாக இருக்க வேணும். அதுதான் முக்கியம். ஏன்னா ராசியில் இருக்கக்கூடிய குருவானவர் நமக்கு தேவையில்லாத மன அழுத்தத்தையும், குறிப்பாக அந்த வேலை செய்கிறவங்களுக்கு வந்து எப்படா அந்த வேலையை விட்டு போகலாம், ஒரு ப்ராப்பரான ஒரு ரெகக்னேஷனும் இல்லை, இந்த வேலை செஞ்சதுக்கான சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு மன அழுத்தம் இருக்கு இல்லையா, அது இந்த 6 மாதம் கண்டிப்பாக இருக்கும். நவம்பர்லேருந்து ஆரம்பித்து ஏப்ரல் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 6 மாதங்கள். அது போக மிதுனத்துக்கு எப்போதுமே ஒரு இடத்துல மரியாதை இல்லைன்னா அந்த இடத்துல இருக்க மாட்டீங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்துல கற்றுக்க முடியல, ஒரு இடத்துல கற்றுக்க முடியல, ஒரு இடத்துல முன்னேற்றம் இல்லை, தேக்க நிலையாக இருக்குது அப்படின்னா அங்கேயும் நீங்கள் இருக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. ஏன்னா அது வந்து வேகமாக போயிட்டு இருக்கக்கூடிய காற்று ராசி. காற்று ராசிலே முதல் ராசி மிதுனம் தான். அதுவும் புதனோட ராசிங்கிறதுனால ஒரு ஃபயர் எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். கத்துக்கிறதுக்கு அந்த கியூரியாசிட்டி லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு கூட்டத்தில் இருக்கக்கூடிய அவ்வளோ பேரையுமே அவங்களோட அசைவு, அவங்களோட பாவனைகளை வச்சு துல்லியமாக எடை போடக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது வந்து மிதுன ராசி தான். ஆனால் உங்களோட அந்த எனர்ஜி அப்படிங்கிறது இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களுக்கு விரயமாகிறதையும் உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் நாளில் ஆக்கப்பூர்வமாக நம்ம வந்து சிந்திக்கக்கூடிய, ஆக்கப்பூர்வமாக நம்ம வந்து செயல்படுத்தக்கூடிய காரியங்களை விட அது தேவையே இருக்காது. அந்த விஷயத்துக்கு நம்ம கியூரியாசிட்டிங்கிற அடிப்படையில், அந்த தாட் ப்ராசஸ்ங்கிற அடிப்படையில் எக்கச்சக்க நேரத்தை விரயம் பண்ணுவோம். அது வந்து மன அழுத்தத்தையும் கொடுக்கும், தேவையில்லாத உடல் பிரச்சனைகளையும் கொடுக்கும். இதை நீங்கள் உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நீங்கள் உங்களோட ஆக்கப்பூர்வமான விஷயங்கள், உங்களோட இலக்குகளை நோக்கின பயணங்கள், அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், இல்லை நீங்கள் படிக்கக்கூடிய மிதுனராசிக்காரராக இருக்கலாம், இல்லை நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிட்டீங்க, ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த மாதிரியான மிதுனராசிக்காரர்களாக இருக்கலாம். எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குங்க. அதாவது அதீதமான கியூரியாசிட்டி, எப்போதுமே கற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் டெய்லி அவங்களுக்கு கற்றுக்கலைன்னா தூக்கம் வராது. அதுதான் மிதுனத்தோட தன்மை. அது ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு ஸ்திரமற்ற நிலை அப்படிங்கிறது சரியாகும், ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும் உங்களோட மனநிலையில. அதனால அதை நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அதே மாதிரி பொருளாதாரமும் அதே தான். இந்த ஜென்ம குரு அப்படிங்கிறது தேவையில்லாத விரயங்களை கொடுக்கும். காரணம் என்னன்னா, அவர் வந்து பாதகாதிபதி ஜென்ம ராசியில வந்து சஞ்சரிச்சிட்டு இருக்கும்போது நமக்கு 10 ரூபா வருது அப்படின்னா 12 ரூபா செலவு வரும், 2 ரூபா அந்த கைப்பிடித்தமாகும். அதுக்கு கடன் வாங்குவோம், கடன்கள் கொஞ்சம் அதிகரிக்கும், பரவாயில்ல. ஆனால் கடனை அடைக்கிற அளவுக்கு அந்த குருவோட உச்சநிலை அப்படிங்கிறது 2026 நமக்கு ஹெல்ப் பண்ணும். 26 மட்டும் இல்லாமல் 27, 28லையும் கிரகங்கள் நல்லா இருக்கு. காரணம் என்னன்னா சனி பகவான் 10, 11 சஞ்சரிப்பார் அடுத்த 3 வருஷம். அடுத்தது குரு பகவான் 2, 3, 4, 5 எல்லாமே நல்ல இடங்கள் தான். அதனால எந்த பெரிய கவலைகளும் பட வேண்டாம். ஆல்ரெடி ராகு கேதுக்கள் நல்லா தான் இருக்காங்க. கேது 3லயும் 9ல ராகு தான் இருக்கிறாரு, பெரிய பிரச்சனை இல்லை. இதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு போகக்கூடிய 2026 மிட்டுக்கு அப்புறம், அதாவது ஒரு 7வது 8வது மாசத்துக்கு அப்புறம், ஜூன் ஜூலைக்கு அப்புறம் அவர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு போவார். அந்த நேரம் இன்னுமே அற்புதமா இருக்கும். இப்போ வந்து எல்லாமே சேர்ந்து பழம் நழுவி பாலில் விழுந்த கதை தான். குரு உச்சமாயிருவார் 2ல, பிளஸ் ரேவதி நட்சத்திரத்துக்கு சனி பகவான் போவார். ஆல்ரெடி ராகு கேதுகளும் 3, 9 இருக்காங்க. அப்போ ஒரு பர்ஃபெக்டான சிங்க்ல உங்களோட கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வந்துடும். ஜனனகால ஜாதகத்துல ஒரு நல்ல தசை மட்டும் இப்போ நடந்துச்சுன்னா நீங்க தான் ராஜா. ராஜயோக பலன்களோட ஒட்டுமொத்த எல்லா விஷயங்களுமே அதில் வந்து அரேஞ்ச் ஆயிருது. இப்போ நம்ம அப்படியே தசாபுத்திக்கு போவோம். ஏன்னா தசாபுத்தி பார்க்காம நம்ம வீடியோ முடியாது. நிறைய பேருக்கு தெரியும், உங்க நிறைய பேருக்கு. இல்லை என்னன்னா தசாபுத்திங்கிறது ஏன் அவ்வளவு முக்கியம் அப்படின்னா, நம்மளோட ஜனனகால ஜாதகத்துல நமக்கு யோகங்கள் இருந்தாலும் இல்ல தோஷங்கள் இருந்தாலும் அந்த யோகங்களோ தோஷங்களோ நம்ம அனுபவிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கு. சில பேருக்கு அந்த யோகம் பெறக்கூடிய திசையே வராது, சில பேருக்கு தோஷம் பெற்ற திசையே வராது. இப்போ அவங்க வாழ்க்கையில அவங்க ஒன்றி இருக்கக்கூடிய விஷயம் வந்து இந்த தசாபுத்தி மட்டும்தான். நம்ம வீடியோ எப்போதுமே அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஈவன் கோச்சார பலன்கள் கூட ஒரு 10 to 20% மட்டும்தான் இதை நீங்க பார்க்கணும். 80% உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது, அது உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறத தான் நான் எப்போதுமே ஃபோக்கஸ் பண்ணுவேன். அதன் அடிப்படையில் இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய திசையை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அட்டவணை உங்களுக்கு உதவும். இந்த அட்டவணை நீங்க பார்த்திருப்பீங்க. மிதுன ராசியில மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு நேராக உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய திசையை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த திசை எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத நான் ஒரு சின்ன குறிப்பாக நான் சொல்றேன். குறிப்பாக அந்த 26, 27, 28களில் நமக்கு அதிகமான நன்மை அளிக்கக்கூடிய திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதனாகிய புதனோட தசை நடக்கிறவங்க, அப்புறம் சுக்கிரனோட தசை நடக்கிறவங்க, குரு மற்றும் சுக்கிரனோட பார்வை பெற்ற சனியோட தசை நடக்கிறவங்க, இந்த 3 பேரும் யோகசாலிகள். அப்புறம் ரெண்டாவது கேட்டகரியில் வர்றவங்க யாரெல்லாம் அப்படின்னா சந்திர தசை நடக்கிறவங்க. அதுவும் இந்த சந்திர தசைக்கு வந்து ஒரு கண்டிஷன் இருக்கு. அவர் வந்து கண்டிப்பா பௌர்ணமி சந்திரனாவோ அல்லது வளர்பிறை சந்திரனாவோ இருக்கணும். கண்டிப்பா அமாவாசை சந்திரன், தேய்பிறை சந்திரனுக்கு இந்த பலன் கிடையாது. இதே ரெண்டாவது கேட்டகரியில செவ்வாய் தசையும் வரும். செவ்வாய் கொஞ்சம் மோசமான தசை தான், ஆனால் குருவோட பார்வை பெற்றா அவர் கொஞ்சம் நல்லதை செய்வார். சனி மாதிரியே கிட்டத்தட்ட நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம். சூரியனும் பரவாயில்ல. இதெல்லாம் ரெண்டாவது கேட்டகரியில வரும். மூணாவது கேட்டகரி இவங்க தான் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தசை நடக்கிறவங்க. குரு நல்லவர் தானே, ஏன் அவர் மட்டும் கெடுதல் செய்தாரு? செய்வார். <laughs> காரணம் என்னன்னா மிதுன ராசிக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகத்துல ஒண்ணு குரு. ஆனா செவ்வாய் மாதிரி கெடுக்க மாட்டார். செவ்வாய் இப்ப சனியோட பார்வை பெற்று உங்களுக்கு தசை நடத்துறதுக்கும் குரு சனியோட பார்வை பெற்று தசை நடத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். குரு ஒரு மாதிரி ஆவரேஜான பலன்கள் தான். யாரு ரொம்ப கஷ்டப்படுவா இந்த 26, 27, 28ல? ஈவன் நல்ல கிரக அமைப்புகள், அதாவது கோச்சார அமைப்புகள் வந்தா கூட யாரு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி தசை, அதுவும் செவ்வாய் ராகுவோட சேர்க்கை பெற்ற அல்லது இதுல ஏதாவது ஒரு கிரகம் சேர்க்கை பெற்ற சனி தசை நடக்கிறவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சனிக்கு சுக்கிரன் குருவோட பார்வை இருந்துச்சுன்னா நீங்க ஃபர்ஸ்ட் கேட்டகரிக்கு வந்துருவீங்க. சனி எந்த வகையான கிரகங்களோட பார்வையும் இல்லை, ஒரு அப்படியே ஒரு தனிச்சு இருக்கிறாரு, ஒரு கேந்திர பலம் பெற்றிருக்காரு அப்படின்னா மத்தியமத்துக்குள்ளே வந்துடுவீங்க. சனிக்கு ராகு அல்லது செவ்வாயோட பார்வை சேர்க்கை வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டுக்கு வந்துடுவீங்க. இதுதான் விஷயம். ஸோ சிகப்பு வண்ணத்தில் வந்துடுவீங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா சனி ஒரு சுபாவ அசுபர். அதனால தான் சனியினால ஈவன் மிதுனராசி அவருக்கு பிடித்த ராசியாக இருந்தால் கூட, நீங்கள் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சவர் இருந்தால் கூட, அவர் உங்கள் ஜனனகால ஜாதகத்திலே கெட்டிருந்து இப்போ தசை நடக்கும்போது இது நீங்கள் கர்மாவை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணணும். அது ரொம்ப அதிகமாக பண்ணணும். ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள், இந்த மாதிரி நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மத்தை சனிக்கிழமை தோறும் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி இந்த சனிக்கு ஈக்குவலண்டா உங்களுக்கு அதீத துன்பங்களை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். செவ்வாய்க்கு உண்டான முருகர் வழிபாடை செவ்வாய்க்கிழமை தோறும் பண்ணிட்டு வாங்க. சில பேருக்கு செவ்வாய் கெட்டிருந்து பயங்கரமா தசை நடத்திட்டு இருக்கும். அவங்களும் இதே லாஸ்ட் கேட்டகரியில தான் வருவாங்க. அவங்க செய்ய வேண்டியது வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகர் வழிபாடு பண்ணிட்டு வர்றது, இந்த தான தர்மத்தை செவ்வாய்க்கிழமை தோறும் பண்ணிட்டு வர்றது. இதுதான் இந்த வீடியோல நம்ம பேசலாம்னு நினைச்சோம். 2026க்கான டீட்டெயில்டான புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறத நவம்பர் டிசம்பர்ல நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.